Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி, தோசை, இடியாப்பம், சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு vegetable kurma எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம சேனலில் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி kurma ரெசிபிஸ் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக எடுத்துக்கோங்க. இது கூட வெள்ளை எள்ளு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எள்ளுக்கு பதிலாக கசகசா இருந்தாலும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதில் 15 முந்திரி பருப்பு, 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஃபைனாக அரைக்க வேணாம், ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிருக்கணும். இது கூட இப்போது 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து புளிக்காத தயிராக எடுத்துக்கணும். இதை இப்போது நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், தயிரே போதுமானது. நல்லா எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக க்ரீமியாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும், நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ இது ஓரத்தில் இருக்கட்டும். இப்போ kurma செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். பேன் ஹீட் பண்ணி அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு, 1 ஸ்டார் அனீஸ், 2 ஏலக்காய், 2 பிரியாணி இலை, 1 டீஸ்பூன் சீரகம், இது கூட 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கலர் மாறணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் வதங்கி வந்தால் மட்டும் போதும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கி இருக்கணும். வெங்காயத்தோட அந்த ஈரத்தன்மையெல்லாம் போய் அது நல்லா வதங்கி இருக்கணும். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். அதனால் குறைஞ்ச தீயில வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இது கூட நறுக்கி வச்ச தக்காளி பழம் 3 சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு குழஞ்சி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து முழுசு முழுசாக இருக்கக்கூடாது, தக்காளி நல்லா குழஞ்சி மசிஞ்சு இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிருச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அளவுக்கு இது நல்லா வதங்கணும். இந்த ஸ்டேஜில் இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாம். 15 பீன்ஸ், 2 கேரட், ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது போல் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெஜிடபிள் சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 3 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா கருகிடும், லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த தேங்காய் மசாலா வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ இந்த அளவுக்கு இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சிக்கு தண்ணி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. kurma தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இல்லை திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் அரை லிட்டர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் அரை லிட்டர் அளவுக்கு சேர்த்துருக்கேன், இது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் வைக்கும்போது இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த அளவு தண்ணியே போதுமானதாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இதை ஒரு மூடி போட்டு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு 15 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கோங்க. இப்போ 15 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். kurma வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. நீங்கள் இன்னும் திக்காக வேணும்னாலும் கூட இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நீங்கள் கொதிக்க வச்சுக்கலாம். ஆனால் இதுவே போதுமானது. இது கொஞ்சம் ஆறுச்சு அப்படின்னா நல்லா திக்னஸாக ஆகிடும். இதில் வந்து இப்போ ஒரு டீஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. பொடியை நறுக்கி வச்ச கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான hotel style veg kurma சூப்பரான சுவையில் ரெடி ஆகிடுச்சுங்க. நிச்சயமாக இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி பூரிக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்குங்க இந்த kurma. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் அனிதா டேஸ்டி கார்னர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.